வணக்கம். சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் யூஸ் பண்றமே அந்த இன்டர்நெட் திடீர்னு உலகம் முழுக்க கட் ஆயிட்டா என்ன ஆகும்? வாங்க, இந்த ஒரு பயங்கரமான கற்பனைக்குள்ள கொஞ்சம் எட்டி பார்ப்போம்.
திடீர்னு ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் இன்டர்நெட் அவுட் ஆனா? இந்த ஒரே ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற எல்லாத்துக்கும் ஆதாரம். இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க. காலைல எந்திரிக்கிறீங்க, வழக்கம் போல போனை கையில எடுக்கிறீங்க. ஆனா எதுவுமே லோட் ஆகல. உங்க வாட்ஸ்அப் மெசேஜ் போகல, கூகுள் மேப்ஸ் ஒர்க் ஆகல, பேங்க் ஆப் திறக்கவே இல்ல. அப்பதான் உங்களுக்கு புரியுது, இது உங்க வீட்டு வைஃபை பிரச்சனை இல்ல, இது ஒட்டுமொத்த உலகத்தோட பிரச்சனை.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட மொத பகுதி ஒரு சாதாரண காலை பொழுது.
அடுத்து பகுதி ரெண்டு, இந்த டிஜிட்டல் உலகம் உண்மையிலே எப்படி கடலுக்கு அடியில இருக்கிற கேபிள்களால் பின்னப்பட்டிருக்குன்னு பார்க்க போறோம்.
நம்மள பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இன்டர்நெட்னா சேட்டலைட்ல இருந்து வருதுன்னு இல்லையா? ஆனா இந்த நம்பரை பாருங்க. உலகத்தோட மொத்த டேட்டா டிராஃபிக்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், ஆமா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம கடலுக்கு அடியில போற ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் வழியா தான் போயிட்டு இருக்கு. நம்ப முடியலல்ல? ஆனா அதுதான் உண்மை.
அதனால தான் சொல்றாங்க, இன்டர்நெட்டுங்கிறது நம்ம நவீன சமூகத்தோட நரம்பு மண்டலம் மாதிரி. எப்படி நம்ம உடம்புல நரம்புகள் எல்லாத்தையும் இணைக்குதோ, அதே மாதிரி தான் இன்டர்நெட் நம்ம உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் இணைச்சு தகவல்களை பரிமாறி நம்மளோட ஒவ்வொரு அசைவையுமே வழிநடத்துது.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு சிஸ்டம் நிஜமாவே மொத்தமா செயலிழக்க வாய்ப்பு இருக்கா? ஒரு டோட்டல் குளோபல் பிளாக் அவுட் சாத்தியமா இல்லையா?
உண்மையை சொல்லணும்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இன்டர்நெட் ஒரு டீசென்ட்ரலைஸ்ட் சிஸ்டம். அதாவது இதுக்குன்னு ஒரு சென்ட்ரல் கண்ட்ரோல் கிடையாது. ஒரு இடத்துல பிரச்சனை வந்தா மொத்த சிஸ்டமும் அப்படியே நின்னு போகாது. அதனால ஒரு முழுமையான நிரந்தரமான உலகளாவிய பிளாக் அவுட் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா மொத்தமா முடங்காட்டியும் மிகப்பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? டேட்டா போற வழியில, அதாவது ரூட்டிங்ல பெரிய தப்பு நடக்கலாம். இல்லைனா இந்த உலகத்தையே இணைக்கிற அந்த கடலடி கேபிள்களை யாராவது திட்டமிட்டு சேதப்படுத்தினா யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம பெரிய அளவுல பவர் கிரிட் ஃபெயிலியர், இல்லனா நாடுகளுக்கு நடுவுல ஒரு பெரிய சைபர் போர். இதுல எது நடந்தாலும் பாதிப்பு ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும்.
சரி, அப்படி ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுடுச்சுனே வச்சுப்போம். அடுத்தடுத்து என்ன நடக்கும்? வாங்க பார்க்கலாம். பகுதி மூணு, நிமிடங்கள், மணி நேரங்கள், நாட்கள். முதல்ல சில நிமிடங்கள்ல நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளா தான் தெரியும். வாட்ஸ்அப் மெசேஜ் டெலிவர் ஆகாது, கூகுள் மேப்ஸ் வழி காட்டாது, யூடியூப் வீடியோ பஃபர் ஆயிட்டே இருக்கும். ஆனா சில மணி நேரங்கள்ல நிலைமை மாறும். பிசினஸ் கம்யூனிகேஷன் மொத்தமா நின்னு போகும், சரக்கு போக்குவரத்து பாதிக்கப்படும், ஃபோன் நெட்வொர்க்குகள் ஓவர்லோட் ஆகி ஜாம் ஆயிடும். இன்னும் சில நாட்கள்ல நிலைமை கைமீறி போகும். பங்குச்சந்தைகள் சரியும், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் தொடர்பு இருக்காது. அப்போதான் வதந்திகள் காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிக்கும்.
அப்போ இதனால எது ரொம்ப பாதிக்கப்படும் கேக்குறீங்களா? நிதித்துறை, லாஜிஸ்டிக்ஸ், ஹெல்த் கேர், வேலை, படிப்பு, சொல்லப்போனா நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு இன்ச்சும் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுடும்.
ஆனா இந்த வெளிப்படையான பாதிப்புகளை எல்லாம் விட மனரீதியான தாக்கம் இருக்கே, அதுதான் ரொம்ப பயங்கரமா இருக்கும். எல்லாருக்கும் ஒரு விதமான மன அழுத்தம், அடுத்து என்ன நடக்குமோன்னு ஒரு பயம், நம்ம வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டிலே இல்லைங்கிற ஒரு உணர்வு, இது மக்களை ரொம்பவே பாதிக்கும். சரி, இப்படி ஒரு நிலைமை வந்தா என்ன பண்றது? உலகம் சும்மா கை கட்டிட்டு வேடிக்கை பார்க்குமா? நிச்சயமா இல்ல. அதுதான் நம்மளோட பகுதி நாலு, உலகளாவிய அவசர நிலை. உடனடியா அரசாங்கங்களோட அவசரகால திட்டங்கள் ஆக்டிவேட் செய்யப்படும். முதல்ல மருத்துவமனைகள், பாதுகாப்பு மாதிரியான முக்கியமான டேட்டாவுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே நேரத்துல கடலுக்கு அடியில இருக்கிற கேபிள்களை சரி செய்யறதுக்கு ரிப்பேர் கப்பல்கள் வேகமா அனுப்பப்படும். அது வரைக்கும் ரேடியோ, சேட்டலைட் போன்கள் மாதிரியான மாற்று வழிகள்ல கம்யூனிகேஷன் நடக்கும். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், கேபிள் போனா என்ன, சேட்டலைட் இருக்கேன்னு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சேட்டலைட்ஸ்ங்கிறது ரொம்ப தூரமான இடங்களுக்கும் ஒரு பேக்கப் சிஸ்டமாவும் தான் பயன்படும். இன்டர்நெட்டோட உண்மையான முதுகெலும்பே அந்த ஹை கெப்பாசிட்டி கடலடி கேபிள்கள் தான். அதனால சேட்டலைட்டை வச்சு கேபிள்களை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. இந்த டெக்னிக்கல் பிரச்சனைகள், அதுக்கான தீர்வுகள், இதெல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நமக்கு என்னத்தை கத்துக் கொடுக்கும்? வாங்க, நம்ம கடைசி பகுதிக்கு போகலாம். பகுதி ஐந்து, மனித குலத்திற்கான ஒரு கண்ணாடி. இந்த ஒரு வரியை கேளுங்க. ஒரு இன்டர்நெட் பிளாக் அவுட் உலகத்தோட முடிவா இருக்காது. ஆனா அது நிச்சயமா நமக்கு ஒரு கண்ணாடியை காட்டும். அந்த கண்ணாடி நமக்கு என்னத்தை காட்டும் தெரியுமா? எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கணும், ஒரு செகண்ட் கூட வெயிட் பண்ண முடியாதுங்கிற நம்மளோட மனநிலையை அதை அப்பட்டமா காட்டும். நாம எந்த அளவுக்கு இந்த உடனடி உலகத்துக்கு அடிமையாகிட்டோங்கிறத அதை நமக்கு புரிய வைக்கும். எல்லா டிஜிட்டல் சத்தமும் அடங்கி எல்லாம் அமைதியாகும் போது கடைசியா நம்ம கிட்ட என்ன மிஞ்சி இருக்கும்? மக்கள், ஒருத்தர் மேல ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கை, நம்ம சமூகம். இந்த அடிப்படை விஷயங்களோட உண்மையான மதிப்பு அப்போதான் நமக்கு புரியும். இறுதியா இந்த ஒரு சிந்தனையோட முடிப்போம். இன்டர்நெட் நம்மளோட மிகச்சிறந்த கருவியா இருக்கலாம். ஆனா அது அமைதியாகும் போது நம்ம கிட்ட என்ன மிச்சம் இருக்கோ அதுதான் நாம எப்பவுமே இழக்கக்கூடாத விஷயம். அந்த டிஜிட்டல் இணைப்பு துண்டிக்கப்படும் போது நம்மை உண்மையாவே இணைக்க போறது எதுவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.
Subscribe பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.